Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only.
திமுக கூட்டணி உறுதியாக ஒற்றுமையாக இருக்கிறதா அல்லது ஏதாவது நெருடல்கள் இருக்கிறதா?
அந்த கூட்டணி உள்ள எங்கள் கட்சிகளுக்கு யாருக்கும் அந்த சந்தேகம் இல்லை. ஆனால் தொடர்ந்து நீங்கள் சொல்கிற மாதிரி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்கிற முறையில் சில யூகங்களை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையல்ல. ஏன்னா இது கொள்கை ரீதியாக அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி முகழ்ந்து பாஜகவுக்கு ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிற ஒரு திட்டத்தோடு தான் இது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே போராட்ட அணியாக இருந்து அப்புறம் சட்டமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல் எல்லாவற்றையும் கவனித்து தான் வந்திருக்கிறது. இப்போ இது இந்த கூட்டணி தொடர்ச்சியாக செல்ல வேண்டியதனுடைய அவசியமும் இருக்கிறது. இப்போ மாநில ஒன்றிய உறவுகள் அது இந்த காலத்தில் மிக மோசமாக சீர்கேடு அடைந்திருக்கிறது. மாநிலங்களின் உரிமைகள் கபலீகரம் செய்யப்படுகிறது. நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் கவர்னர் அல்லது கவர்னர் மூலமான மத்திய அரசினுடைய தலையீடு என்பது தொடர்கிறது. இது எமர்ஜென்சி காலத்துக்கு முன்பு இருந்த நிலையை மீண்டும் ஞாபகப்படுத்துகிற விதத்தில் வருது. இன்னொன்று, ஜனநாயகத்தினுடைய முக்கியமான விழுமியங்கள், அந்த நான் சொல்வது நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கூறுகள் ஒவ்வொன்றாக உடைக்கப்படுகிறது. பிளவு அரசியல் தான் இன்றைக்கு வெறுப்பு அரசியலாக உருமாறி வந்திருக்கிறது. இப்போ மத ரீதியாக சாதி ரீதியாக வன்மங்களை பரப்புவது இவையெல்லாம் நமது ஜனநாயகத்தில் எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள். எனவே இந்தியாவினுடைய ஒற்றுமையை ஒருமைப்பாட்டை உறுதி செய்வதற்கு இந்தியா கூட்டணி ஒரு மாற்றணியாக நின்றுதான் போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் அதுதான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்னென்னா இங்கே சமூக நீதி மண்ணும் கூட. இப்போ சமூக நீதி தொடர்ந்து சவால் விட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் கூட நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த லேட்ரல் என்ட்ரி நேரடியாக மத்திய அரசின் மூலம் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு போடலாம். அதாவது எக்ஸ்பர்ட்ஸ் யாரும் இல்லைன்னா சிறந்த அறிஞர்களை எடுப்பதற்கு ஒரு வழி. அதில் தான் மன்மோகன் சிங் வந்தார், அலுவாலியா வந்தார், இந்த மாதிரி சில பேர் வந்திருக்காங்க. ஆனால் ஒரே நேரத்தில் 45 பேரை எடுத்து அதில் இடஒதுக்கீடு அற்ற ஒரு போக்கு என்பது முன் எப்போதும் வந்ததில்லை. உருவாக்கப்பட்ட எல்லா வேலை வாய்ப்புகளிலும் இடஒதுக்கீடு என்பது விதி, அதுதான் சரியானது. இந்த 13 பாயிண்ட் விஷயத்தில் அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அது அப்பட்டமாக மீறப்பட்டது. நல்ல வேளையாக எதிர்க்கட்சிகள் இந்தியா கூட்டணி சார்பில் இருக்கிற எல்லோரும் அதை எதிர்த்தோம். என்டிஏவில் அங்கம் பெற்ற கட்சிகளை அமைச்சராக இருக்கிற சிராக் பாஸ்வானிலிருந்து ஜேடியூவிலிருந்து தெலுங்கு தேசம் எதிர்த்த பிறகு அது கிடப்பில் போடப்பட்டது. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படி தாக்குதல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட PM Sri பள்ளிகள், ஏன்னா மாநில அரசு ஏற்கனவே திட்டமிட்டு நடத்திக்கிட்டு இருக்கு. மாநில பள்ளிகளை சில மாடல் ஸ்கூல், வேற ஒன்றும் இல்லை, மாடல் ஸ்கூலாக ஆக்குனா அதுக்கான நிதியை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
அதுதான் விஷயம். ஆனால் அதற்கான நிபந்தனை என்ன? தமிழ்நாட்டில் எப்போதுமே 1967க்கு பிறகு மும்மொழியே இருந்ததில்லை. ஆனால் மும்மொழி திட்டம் வர வேண்டும். 2020 அந்த எஜுகேஷன் NEP இருக்குல்ல, new education policy, national education policy, அதை அப்படியே அடாப்ட் பண்ணணும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு நிபந்தனை வைக்கப்படுகிறது. இப்போ இவற்றையெல்லாம் நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அரசியல் அவசியம் உணரப்பட்டிருக்கிற காரணத்தால் தான் இந்த கூட்டணி பலமோடு இருக்கிறது.
சரி, அப்ப மத்தியில பாஜக இருக்கு, அவங்களுடைய திட்டங்கள் அவங்களுடைய செயல்பாடுகள் தான் எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, மாநில அளவுல பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சரியானதாக இருக்குதா? மக்களுடைய நலன்கள், இப்ப மின் கட்டண உயர்வா இருக்கட்டும், இதை எதிர்த்தும் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எல்லாம் போராட்டம் நடத்தியதுதான். இப்ப முத்தமிழ் நீங்கள் நடத்திருக்கீங்க, முத்தமிழ் முருகன் மாநாடுடைய தீர்மானம் அதுவும் ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவை எடுக்குதா திமுக அப்படிங்கிற கேள்வி வந்தது.
நாங்களும் போராடி இருக்கிறோம்.
அடுத்த அரசு ஊழியர்களுடைய ஓய்வூதிய திட்டம், இது மாதிரி மாநில நலன் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இருக்கு. கம்யூனிஸ்டை பொறுத்தவரையும் இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது மக்கள் நலன் அப்படிங்கிறத நீங்க சொல்லுவீங்க. இப்போ யூனியன் அப்படிங்கிறதும் அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவங்களுடைய கஷ்டமும் இருக்கும். அப்ப இதெல்லாம் நீங்க டேக்கிள் பண்ணிட்டு திமுக கூட்டணியோட போவீங்களா? அப்போ ஒண்ணு பாஜக தான் குறி, இங்க இருக்கிறத அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு விட்டுருவீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. எப்பயுமே கூட்டணி என்று சொன்னால் தனித்தனி கட்சிகள் இணைந்த ஒரு கூட்டணி தான். அதுக்கு சில குறைந்தபட்ச இலக்குகள். எல்லாவற்றிலும் எல்லா விஷயங்கள்லையும் ஒரு கட்சி மாதிரியே இருக்குன்னா ஒரே கட்சி ஆயிடலாமே. அப்போ கருத்து வேறுபாடு என்பது இயல்பானது, அது வந்து மறுக்கவே முடியாது. இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 8 மணி நேர வேலையை 12 மணி நேர வேலையை ஆக்குனாங்க. அப்போ அது காத்திரமான எதிர்ப்பை நாங்கள் வெளிப்படுத்தினோம். பல இடங்களில் போராட்டங்கள் நடத்தினோம். ஏன் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய LDF தொழிற்சங்கமே, LDF திமுகவுடைய தொழிற்சங்கமும் இணைந்து தான் அந்த போராட்டத்துக்கு வந்தது. அப்போ அதை உணர்ந்து முதல்வர் அதை திரும்ப பெற்றுக்கொண்டார். மின்கட்டண உயர்வை பொறுத்தவரை ரெண்டு விஷயத்தை நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். மின்கட்டண உயர்வு 4.3% என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா இது ஏதோ சாதாரண மக்களுக்கு எதிரானது, இது பாதகம் இல்லை என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சிறு குறுந்தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கும் அது பாதகமாக இருக்கிறது. இன்னொன்று, ஏற்கனவே உதய் மின் திட்டத்துக்கு போனதுனால அதில் வருகிற நிபந்தனை இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய நேரடியான நிபந்தனை அதில் இருக்குது. நீங்கள் எவ்வளவு பண்ணாதான் நாங்கள் வந்து அதற்கான மானியத்தை தருவோம், உதவிகளை தருவோம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த இரண்டும் அதில் இருக்கிறது. அப்போ இந்த மாநில அரசு அதை எஃபெக்டிவாக நீங்கள் வந்து எதிர்கொள்ளணும். ஒன்றிய அரசுக்கு எதிரான வினையாற்றுகிற அதே நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் நம்மை நம்பி வாக்களித்தவர்களையும் நம்ம பாதுகாக்க வேண்டும். எனவே அந்த வகையில் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நாங்கள் ரொம்ப திட்டவட்டமாக சொன்னோம். அதுக்கான போராட்டங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி கள போராட்டங்கள் நடத்தணும், பல இடங்கள் நடத்தணும். இன்றைக்கி கூட நீங்கள் தெரியும் உங்களுக்கு, புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வு எதிர்த்து எல்லாருமே சேர்ந்து போகிறோம். அப்போ அங்கே ஒரு நியாயம் இருக்குமே, ஆனால் அதே நியாயம் இங்கேயும் பொருந்தும் என்பதால்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, கூட்டணின்னு வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு நெருக்கடியாக மாறுமா? திமுகவுடன் கூட்டணி வைக்கணும், மாநிலத்தில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் அவங்க வந்து சார்ட் அவுட் பண்ணலை, அதை மீறி திமுகவுடன் வைக்கணுமாங்கிற நெருக்கடி உங்க கட்சிக்குள்ளேயே உங்க தொண்டர்களுக்குள்ளேயே வருமான்னு கேட்குறேன்.
சரி, இப்போ யார் ஆட்சிக்கு வந்தால் அந்த மின் கட்டண உயர்வே இருக்காதுன்னு யார் உறுதி சொல்ல முடியும்? ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னதான் நம்ம மாநில உரிமைகள் பற்றி பேசினாலும் பல விஷயங்கள் ஒன்றிய அரசின் கீழே தான் இருந்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது.
சரி, அப்படி உங்களுடைய கோரிக்கைகளை திமுக பரிசீலிக்கும், அதனால இந்த கூட்டணியில இருக்கிறோம்.
நிச்சயமாக பரிசீலிக்கும், அதை செய்யும்.
அதே சமயம் ஒன்றியத்தை தான் நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஆப்ஷன் ADMKவும் இருக்கே, அதிமுக பக்கம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இப்பதான் பாஜகலேருந்து அதிமுக பிரிஞ்சு வந்துட்டாங்க.
அதாவது 2026 தான் தேர்தல், இன்னும் காலம் இருக்கிறது. ஆனால் ஒன்றை நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஒரு கொள்கை அடிப்படையில் நாங்கள் நிற்கிறோம். இந்த அடிப்படைகளில் அதிமுக செயல்பட தவறியது என்கிற எங்களுடைய பொதுவான குற்றச்சாட்டும் இருக்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இங்கே மின்கட்டண உயர்வை எதிர்க்கக்கூடியவர்கள் பாஜகவினுடைய பெட்ரோல் அல்லது டீசல் உயர்வு கட்டண உயர்வுக்கோ அல்லது கேஸ் நம்ம எரிவாயு சமையல் எரிவாயு உயர்வுக்கோ என்றைக்கும் குரல் கொடுத்ததில்லை. அப்போ நாங்கள் அதையும் எதிர்க்கிறோம், இவர்கள் செய்கிற போதும் எதிர்க்கிறோம். அப்போ இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது.
சரி.
எனவே அந்த அடிப்படையில் பார்க்குற போது நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இதுவரை இல்லை. அந்த நிலையில்தான் இந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறது, ஒரு கொள்கை அடிப்படையில் இருக்கிறது, மாநில உரிமைகளுக்காக சமூக நீதிக்காக தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கிறது. அது தொடரும்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.